நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடியின் டெல்லி அரசியலை காலி செய்த அண்ணாமலை, அதிரடியாக களமிறங்கிய அதிமுக. தமிழகத்தில் பாஜக வந்து அண்ணாமலையால் வளரவில்லையாம், ஆதாரத்தை வெளியிட்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. உண்மையாகவே அந்த ஆதாரமானது பாஜக வளராததை காட்டுதா, இல்லை அதிமுக பலவீனத்தை மறைப்பதற்காக பாஜக வளரவில்லை என்ற பொய் பிம்பத்தை கட்டமைக்கின்றாரா? ரெண்டாவது, டெல்லி அரசியல் என்ன எடப்பாடி பழனிசாமி இருக்குது? 40க்கு 40 தோத்துட்ட பிறகு டெல்லி போய் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரு? அந்த மாதிரி இருக்கின்ற நிலைமையில் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியினுடைய டெல்லி அரசியலை காலி பண்ணார்னு சொல்லும்போது அது எந்த அளவுக்கு உண்மையாக போகுது? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல டெல்லி அரசியல் என்ன, அது எப்படி அண்ணாமலை அவர்கள் காலி பண்ணார்ன்ற விஷயத்தை நம்ம பார்த்துடலாமா? ஏன்னா ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு எதிராக கருத்து தெரிவித்தார்.
எதுவுமே இல்லை, காலையில் வீட்டில் லுங்கியை கட்டி பிரஸ் மீட் வைப்பேன் ஜெயக்குமார் அண்ணன். சாயந்தரம் லுங்கி கட்டி நைட் 8:30 மணிக்கு ஒரு பிரஸ் மீட் வைப்பேன். இந்த ரெண்டையும் வச்சா கட்சி வளர்ந்துருமானே? அப்புறம் என்னை கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னா எங்க உட்கார்ந்து நான் பேசிட்டு இருக்கேன்? ஜெயக்குமார் அவர்களுக்கு அதிமுக காரங்க தலைவர்கள்லாம் சாமி வேண்டாம், எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை வெளியே அனுப்பிடணும், எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியே வச்சுட்டா அவங்க தப்பிச்சுக்குவாங்க. எங்கேயும் போக போறது இல்லை, இங்கே தான் இருக்க போறேன்னா. அதனால எவ்வளவு சாமி வேணாலும் ஜெயக்குமார் அண்ணனை கும்பிட்டோம், சாமி சாமி இந்த அண்ணாமலையை மட்டும் பாஜக, ஏன்னா அண்ணாமலைங்கிறது பாஜக 1 லட்சத்துல ஒருத்தர்.
அதிமுக இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து அண்ணாமலை அவர்களை தமிழக பாஜகவிலிருந்து அப்புறப்படுத்தி விடுவார்களா என்று சொல்லிவிட்டு அனுதினமும் சாமி கும்பிடுறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். ஜெயக்குமாருக்கு அடுத்தது இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து அண்ணாமலைக்கு எதிராக நிறைய புகார்களை வாசித்திருக்கின்றார். ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடாது என்பதனால தான் ஜெயக்குமாரை தொடர்ந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களும் களத்தில் இறங்கி அண்ணாமலைக்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்கிறாரோ அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதற்காக தான் நம்ம எடப்பாடி பழனிசாமியுடைய டெல்லி அரசியலை இங்கே பேச வேண்டியதாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் திமுகவுக்கு எதிராக என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டார். முதல்ல நேரடியாக விசிட் பண்ணார். அரசாங்கம் நிவாரணம் அறிவிப்பதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி நிவாரணத்தை அறிவிச்சிட்டாரு. அதுவும் இல்லாமல் நேரடியாக தமிழக அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலில் எந்த விசாரணை நடக்கக்கூடாது, அது டெல்லி விசாரணையாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நீதிமன்றத்துக்கும் பரபரன்னு ஓடினார். சிபிஐ விசாரணை கேட்டார். அதற்கு பிறகு உண்ணாவிரதம் இருந்தார். அதற்கு பிறகு திமுக எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த விஷயத்தில் கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று முயற்சித்தார். அதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவு வெற்றியும் கிடைத்தது. ஸோ இப்படி திமுக எதிராக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அடுத்தது இந்த விஷயத்தை டெல்லி வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அமித்ஷா அவர்களை சந்திக்கணும். அமித்ஷா அவர்களை சந்தித்தால் அது என்ன நடக்கும் என்று தெரியும். நீதிமன்றம் வரைக்கும் கூட எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கிறது. சரி, நீதிமன்றம் வரைக்கும் எதிரொலிக்கவில்லை என்றாலும் கூட இது டெல்லி வரைக்கும் கொண்டு போக வேண்டும், அதனால் குடியரசுத் தலைவரை போய் சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஏன் தெரியுமா டெல்லி வரைக்கும் போகணும்னு ஆசைப்பட்டார்? அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை டெல்லி வரைக்கும் கொண்டு போட்டார். எப்படி கொண்டு போனார் என்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
எப்படி இந்த ஜேபி நட்டா, அமித்ஷா இவங்க எல்லாரும் வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு கண்டனத்தை தெரிவித்த அதே நாளில் இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுக்கும் கடிதம் எழுதினார் ஜேபி நட்டா அவர்கள். ஏன்னாயா உங்கள் கூட்டணி கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலத்தில் எவ்வளோ கள்ளச்சாராயம், எவ்வளோ விஷச்சாராயம், 65 பேருக்கு மேலே உயிரிழந்திருக்காங்கய்யா. சமூக நீதி பேசக்கூடிய நீங்கள் பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் விஷச்சாராயம் குடிச்சிட்டு செத்துப்பிட்டு கிடக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுக்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கய்யா அதற்கு எதிராக போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்தார். அதனால் நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை டெல்லியில் போய் அரசியல் செய்வதை தடுத்துட்டு நாம் அதற்கு முன்பாக போய் குடியரசுத் தலைவரையும் அமித்ஷா அவர்களையும் சந்தித்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் நம்மளை மீறி செயல்படுகின்றாரு. நம்ம பதவியேற்பு விழா அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியாக இருந்துட்டோம், நாடாளுமன்ற கூட்டத்தொடர் என்று சொல்லிவிட்டு. அதனால் கள்ளக்குறிச்சி சம்பவமானது நாம் முன்னெடுப்பதற்கு முன்பாக கொஞ்சம் ஆறி போச்சு. ஆனால் கண்டினியூவாக எடப்பாடி பழனிசாமி ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அடுத்தது டெல்லிக்கு தான் வருவார், அதற்கான இடத்தை தந்துடாதீங்க அப்படின்னு வந்து அமித்ஷா கிட்ட சொல்லிவிட்டதாகவும், அந்த உள்துறை அமைச்சகமானது குடியரசுத் தலைவரையும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சந்திக்காமல் தவிர்த்து விட்டதாகவும், அதனால தான் நேரம் கொடுக்காத தருணத்தினால அவசர அவசரமாக டெல்லி கிளம்ப இருந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை அவர்களுடைய டெல்லி லாபியின் காரணமாக எடப்பாடியினுடைய டெல்லி அரசியலானது திமுகவுக்கு எதிராக தோற்று போச்சு. ஸோ இது அண்ணாமலை அவர்கள் தான் காலி பண்ணார் அப்படின்ற விஷயமானது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஜெயக்குமாருக்கு அடுத்தது இப்போ எடப்பாடி பழனிசாமி களத்தில் இறங்கி பாருங்க, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயம் பேசுகிறாருங்க அதிமுக தொடர்பாக. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது எப்படி நடக்கும் என்று எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் நாங்கள் ஏற்கனவே வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டோம். நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லுகின்ற போது பல்வேறுபட்ட காரணிகளை அலசி ஆராய்ந்து தான் நாங்கள் வந்து புறக்கணிச்சிருப்போம். அதுவும் இல்லாமல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலானது எப்படி நடந்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த இடைத்தேர்தலில் அண்ணாமலை அவர்களும் எங்களா கூட நின்று இருந்தார், அங்கே எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணார். அப்போ திமுகவுடைய அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அங்கேயே பார்த்தார். அப்படி பார்த்துட்ட பிறகு கூட அதிமுகவினர் மீது அவதூறு பரப்பலாமா அப்படின்னும், இரண்டாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி நடக்குது அது கண் கூட பார்த்துட்டு இருக்கீங்களா இல்லையா? ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுக்குறாங்க. ராமராஜ் டிஷர்ட்டு, வேட்டி, பிரியாணி, காசு என்று சொல்லிவிட்டு அங்கே இருக்கின்ற மக்களை பரிசு பொருட்களால் மகிழ்விக்கிறாங்க. நேர்மையாக நடக்காது. நேர்மையாக நடக்கணும் என்றது ஆசை, ஆனால் நேர்மையாக நடக்காது. இது அண்ணாமலை அவர்களாக இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே கண்கூடா விக்கிரவாண்டியில் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிலாம் பார்த்துட்ட பிறகு அதிமுக புறக்கணித்தை வைத்து தப்பு தப்பாக பேசலாமா? அவர் அரசியல் ஞானி, எல்லாம் தெரிஞ்சவர். அப்படியாப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அதிமுக தான் பி டீமு. இந்த தேர்தலை புறக்கணிச்சதன் காரணமாக ஏ டீம் வெற்றி பெறக்கூடிய திமுகவுக்கு மறைமுகமாக இந்த பி டீமானது, அதாவது அதிமுகவானது உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்றாருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சார். திமுக தீய சக்திங்க. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு போய் அதிமுக உதவி பண்ணுமா? தவறான கருத்தை பதிவு செய்கின்றார் என்று சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கு எதிராக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார்.
டெல்லியில் போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்க போகிறாரு. குடியரசுத் தலைவரை வந்து சந்திச்சிருக்க போகிறாரு. அதுக்கு வழி விட்டுருக்கலாம் அண்ணாமலை அவர்கள். தேவையில்லாமல் எதற்காக மீண்டும் அதிமுக அண்ணாமலை மோதுறாங்கன்னு தெரியல. இப்படி அதிமுக அண்ணாமலை மோதினாங்கன்னா திமுகவுடைய தவறுகளை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே போய் சேராது. திமுக என்கின்ற போது அது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பொது எதிரி. ஆனால் இருந்தாலும் அண்ணாமலை மீது இன்னொரு குற்றச்சாட்டம் வைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா டெல்லியானது அண்ணாமலை எதை சொன்னாலும் நம்புது, ஆனால் அது உண்மை கிடையாது என்பதை நிரூபிக்கணுமா. அதுக்காக நம்முடைய எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துக்கு வந்த பிறகு தான் பாஜக வளர்ந்திருப்பதாக அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக அது வளரல தெரியுமா? என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கும்போது, கோயம்புத்தூரில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நின்னாரா இல்லையா? அப்போ அவர் 46,000 வாக்கு வித்தியாசத்தில் தானே தோத்தாரு. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் 1,20,000 வாக்கு வித்தியாசத்தில் தோத்தார். அப்போது பாஜகவுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்குதா இல்லை அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருந்திருக்குதா? அதுவும் இல்லாமல் 2014 அவங்க மக்கள் நல கூட்டணியை உருவாக்குனாங்க. அப்போது பாஜக கூட்டணி எவ்வளோ வாக்கு வாங்கிச்சு? 18.80. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 18.28. மொத்தத்தில் 2014க்கும் 2024க்கும் 0.52% வந்து வாக்கு குறைந்திருக்கிறது. அண்ணாமலை என்ன பெருசாக வெற்றி பெற்று விட்டார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாஜக என்ன பெருசாக வளர்ந்து போச்சு. அதனால் பாஜக அண்ணாமலையால் வளரலை. தினந்தோறும் பேட்டி கொடுத்து தன்னை முன்னிலைப்படுத்துறாரு. அதிமுக விமர்சனம் பண்ணுவதன் காரணமாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கலையாம். அதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் தானா. இந்த மாதிரி தலைவர்கள் இருந்தால் பாஜக எப்படி பெரும்பான்மையாக வெற்றி பெறும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால தான் பெரும்பான்மை இல்லாமல் பாஜக இன்னைக்கு ஆட்சி ஆண்டு கொண்டு இருக்கிறது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி வந்து அறிவுறுத்துகிறாரு. இதை சொல்வதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணாமலை மட்டும் தமிழகத்தில் இல்லைன்னு வச்சுங்களேன், அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருக்கும். திமுக எதிராக ஒரு பெரிய கூட்டணி இருந்திருக்கும். அது திமுகவை முழுமையாக கைப்பற்றுவதற்கு விடாமல் தடுத்து பாதி பாதியாக வெற்றி பெற்றிருப்போம். பாஜக கண்டிப்பாக தமிழகத்தில் இருந்தாவது வந்து ஒரு 20 இடங்கள் கிடைச்சிருக்கும். இன்னைக்கு மொத்தமாக பாஜகவுக்கு தேவைப்படுவது என்ன? ஒரு 29 இடங்கள் தானுங்களே. அந்த 29 இடங்கள்ல தமிழகத்திலிருந்து ஒரு 20 இடம் போயிருக்கும். பெரும்பான்மையானது கிட்ட நெருங்க வந்திருக்கும். ஆனால் அண்ணாமலை போன்றவர்கள் பாஜக இருந்ததுனால தான் இன்னைக்கு பெரும்பான்மை இல்லாமல் டெல்லியில் ஆட்சி ஆள்றாங்க அப்படின்னு சொல்றார். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை போன்றவங்க இந்தியா முழுவதும் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. தமிழகத்திலே ஒன்றும் அவங்களுடைய செல்வாக்கு எடுபடலை. ஆனால் இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையா இல்லை மோடியா அமித்ஷாவா அவங்கெல்லாம் வந்து எங்களாண்ட வாக்கு கேட்டது போக காலாங்கோட்டியான அண்ணாமலை அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை பார்த்த பிறகு ஓட்டு போடல அப்படின்னு சொல்ல வராங்கன்னு என்ன தெரியலப்பா. இந்த ரெண்டு விஷயத்தை அடிப்படையாக வைத்து தான் சொல்கிறாரு என்னவோ தெரியலப்பா. ஆனால் பாஜக பெரும்பான்மை வாங்காததுக்கு காரணம் அண்ணாமலை போன்ற தலைவர்கள் பாஜக இருப்பதனால தான் அப்படின்ற விஷயத்தையும் உறுதிப்படுத்தி விட்டு, அதற்கு பிறகு என்னங்க அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கைகூலியோ ரகசிய உறவு இருக்குதோ அப்படின்னு செய்தியாளர் கேட்குறாங்க. எந்த விஷயத்தை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அட நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவங்களுடைய மரும்பிள்ளை அவர்களும் ஓராண்டு காலத்தை 30,000 கோடி அளவுக்கு சுருட்டிட்டாங்க. அதை எப்படி நல்ல பணமாக மாற்றுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. என்கிட்ட வந்து கேட்டாங்க, எனக்கு கடும் கோபம் வந்துடுச்சு அப்படின்னு ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான் ரிலீஸ் பண்ணாருங்க. ஆனால் அந்த ஆடியோ மீது அண்ணாமலை அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, அப்படியே விட்டுட்டாருங்க. அதனால் திமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் ஏதாவது ரகசிய கூட்டணி இருக்குமோ அப்படின்னு வந்து பத்திரிகையாளர் கேட்கின்ற பொழுது இருக்கலாம், அதை நீங்கள் தான் விசாரிக்கணும், ஆனால் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு. பாருங்க, இந்த திமுக ஆட்சி போட்டங்க, அடுத்த முறை பாஜக ஆட்சி இல்லை, நம்ம ஆட்சி தான் வரப்போகுது. அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அது மீது நடவடிக்கை எடுக்காமல் போகலாம், ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டிப்பாக நாங்கள் ஆட்சியில் உக்காந்த உடனே மொத்தத்தையும் துருவி துருவி வெளியே கொண்டு வரோம் பாருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்திருக்கிறார். இப்போ எல்லாருக்கும் ஒரு ஞாபகம் வரும். என்ன ஞாபகம் வரும் தெரியுமா? ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். என்ன? அண்ணாமலைக்கு கோயம்புத்தூரில் செல்வாக்கு கிடையாது. சிபி ராதாகிருஷ்ணனை விட அண்ணாமலை அவர்கள் கூடுதலான வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது 2014லேருந்து 2021 வரைக்கும் கோயம்புத்தூர் என்றாலே அதிமுக கோட்டை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நீ தலைமையேற்ற பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற, ஆனால் கொங்கு மண்டலம் ஒட்டுமொத்தமாக அதிமுக மூன்றாவது இடம் போயிருக்குது, இல்லை டெபாசிட் போயிருக்குது. இது ஏன்பா பாஜக அண்ணாமலை தலைமையில் வளரலை, அண்ணாமலையும் வாக்கு வாங்கலை, ஆனால் உங்களுக்கு விழ வேண்டிய வாக்கு எங்கே போச்சு, நீங்கள் ஏன் மூன்றாவது இடம் போனீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்கல. ஆனால் இதை எங்கே கேட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கத்தான் நம்ம எடப்பாடி பழனிசாமியானவர் ஒரு அழகான பதிலை சொல்கிறாரு. என்ன பதிலை சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே 100 நாட்களில் இல்லை 500 நாட்களில் 100 திட்டங்களை இந்த தமிழகத்தில் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம். அண்ணாமலை சொன்ன மாதிரி மத்தியில் பாஜக ஆட்சி வந்துடுச்சு. 500 நாட்குள்ளே எப்படி 100 திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகின்றார் என்று பார்க்கலாம். ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்துக்கென்று எந்த ஒரு சிறப்பு திட்டமும் கொண்டு வரல. இப்போது கோயம்புத்தூரில் பொறுத்த வரைக்கும் பொய்யான வாக்குறுதி கொடுத்து வாக்குகளை பெற்றிருக்கிறார். இப்போது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினாதான் உண்மையான வாக்குறுதியை கொடுத்துருக்காரு என்ற அர்த்தம். ஏன்னா அவங்க ஆட்சி இருக்குது, நிறைவேற்றலாம், நிறைவேற்றாரா இல்லையே என்று பார்க்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இதன் மூலமாக அண்ணாமலை வந்து பொய் வாக்குறுதி கொடுத்து அங்கே அதிமுக விட அதிக வாக்குகளை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. அப்போ திமுக வாங்கியிருக்கின்ற வாக்குகள் உண்மையான வாக்குறுதியை சொல்லித்தான் வாங்கியிருக்காங்களா? அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி சொல்லலை. அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராய விஷயம் தொடர்பாகவும், அதற்கு பிறகு திமுகவில் நடக்கக்கூடிய ஊழல் தொடர்பாகவும் ஒட்டுமொத்தமாக ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு கையில் எடுத்து கட்சி கட்டுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, தயவு செய்து ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய செய்திகளை சொல்லுங்கள், நடுநிலையாக செயல்படுங்க. நீங்கள் மட்டும் நடுநிலையாக செயல்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், திமுக இந்த ஆட்சி இந்த 2026 அல்ல, அதுக்கு முன்பாகவே அகன்று போய்விடும். மக்கள் கண்டிப்பாக கொதித்து எழுந்து இந்த ஆட்சியை தூக்கி எறிந்துருவாங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
ரெண்டு மேயர்கள் வந்து ஊழல் புகார் காரணமாக அவங்க பதவியிலிருந்து விலகி விட்டார்கள். ஆனால் ஊடகங்கள் மட்டும் உண்மையை ஆரம்பத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசியிருந்தா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மேயர்களுமே வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிருப்பாங்க. உண்மை வெளியே தந்திருக்கும், மக்களுக்கு நல்லாட்சியாவது மீண்டும் வந்திருக்கும் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து. இதே தான் அண்ணாமலை அவர்களும் சொன்னார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மேயர்களும் ராஜினாமா பண்ணிட்டு போனாங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாட்சி வருவதற்கான வாய்ப்பு, ரெண்டாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடந்திருக்குது அப்படின்னு நிம்மதி அடையலாம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேயரோட நின்றுட்டாங்களே என்பது தான் என்னுடைய வருத்தம் என்று சொல்லியிருந்தார். ஸோ டெல்லி லாபியை அசால்ட்டாக கட் பண்ண அண்ணாமலையினுடைய கோபத்தை எடப்பாடி பழனிசாமி இப்படி பொதுத்தளத்தை வந்து கொட்டியிருப்பதாக சொல்கிறாங்க. இல்லை அண்ணாமலை பற்றியான உண்மையான விவரங்களை தான் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கின்றாரா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.